Welcome to Tamil Info Vehicle. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் second hand car and tractor use பண்ணிட்டு இருக்கோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. எங்ககிட்ட இருந்து வர எந்த அப்டேட்டையும் நீங்கள் ரெகுலராக மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம என்ன மாடல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Mahindra Sarpanch 575 அப்படின்னு ஒரு மாடல் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியுடைய மேனுஃபேக்சர் இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2005 மாடல். இந்த வண்டியுடைய ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 ஓனர், நம்ம வாங்கினா 4வது ஓனர். இந்த வண்டியுடைய டைப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைக்ரோ பம்ப் இந்த வண்டியுடைய மாடல். அடுத்து இந்த வண்டியுடைய இன்சூரன்ஸ் பொறுத்த வரைக்கும் இன்சூரன்ஸ் கரண்ட்டாக கிடையாது. இந்த வண்டியுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TN 48 registration இந்த வண்டி ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. இந்த வண்டியில் நம்ம என்ன அடிஷ்னலாக நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 36 கோமதி ரொட்டாவேட்டர் நமக்கு கொடுக்குறாங்க. 36 கொத்து பிளேடு உள்ள கோமதி ரொட்டாவேட்டர் கொடுக்குறாங்க. 5 கொத்து கலப்பை நமக்கு கொடுக்குறாங்க. அப்புறம் 9 கொத்து கலப்பை நமக்கு கொடுக்குறாங்க. இந்த வண்டியுடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4,35,000 வந்து இந்த வண்டியுடைய ப்ரைஸ் சொல்கிறாங்க. அடுத்ததாக இந்த வண்டியுடைய டீட்டெயில் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த வண்டியுடைய டீட்டெயில் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வண்டி எந்த லொக்கேஷனில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Thirupur மாவட்டம் பல்லடம் பக்கத்தில் எருக்காடு தோட்டம் அப்படிங்கிற ஒரு லொக்கேஷனில் தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். நீங்கள் என்ன தமிழ் இன்ஃபோ வெஹிக்கிளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for watching. Thank you.